இதுக்கு மேலே எங்களால் தாங்க முடியாதப்பா ஊர் பஞ்சாயத்தெல்லாம் வீதியில் கூட்டுவாங்க ஓம் பஞ்சாயத்தை இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே கூட்டி இருக்கிறாங்க உங்கள் அக்காவுக்கு மெட்ராஸுக்கு தந்தி கொடுத்துருக்குறேன் ஒழுங்கா போயிடுச்சு அرجिला எப்படி பாருப்ப? சுத்ரா எங்க அப்பா பேச உனக்குலயா? குருக்க பேசனக்கே குதிக்கிறே தம்பி. ஏன் மகேன் குருகுடன் ஹாஸ்பிடல் படுத்துறகானே அதுக்கு யார் பதறி சொல்றது? யே சார். எம்.எல்.ஏ மகனை தெரிஞ்சும் அடிச்சிருக்கா. அதெல்லாம் என்னமோ சாதாரணமா தெரிஞ்ச பிறகுதான் அவன் உடைச்சிருக்கான். அவன் செய்வா எனக்காக எல்லாருகிட்டயும் சொல்லி ஒரு மாசம் அவகாசம் கொடுங்க அப்படியும் நான் திருந்தலன்னா என்ன திருப்பி ஊருக்கு அனுப்பிச்சிருக்கேன் இப்ப வாங்கல டிக்கெட் வீணா போயிரு அப்பா ஒரு மாசமா இன்னும் ஒரே வாரம் ஊர்ல இருந்தா ஊரவே கெடுத்துருவா பெண்ணங்கரையா உன் தங்கச்சிய வீட்டோட வைக்க முடியல நீனே என்ன நியாயம் பேசுற மாரியா சப் இன்ஸ்பெக்டர் எம்எல்ஏ இருக்கும்போது என்ன திமிர பேசாம மாட்டியா என்ன திமிர உனக்கு யோ பட்டால நீ ரொம்ப பேசுற நடக்கிறமே என்ன திடீர்னு கோயிலுக்கு ஊர்ல இருந்து தம்பி வர்றா அவன் பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம் தான் அப்போ வீட்டுக்கு மருமகம் வரா சொல்லு ஏண்டி ராத்திரி கூட உன் மகன் என் கூடவே இருந்து சினிமா கதை பேசிட்டு இருந்தாலே இத பத்தி மூச்சே வெள்ளியே இல்ல மாமி காலையில தம்பி வர்றதா தந்தி வந்திருக்கு என்ன திடீர்னு தந்தி ஓஹோ கதை அப்படியா அப்படி எல்லாம் ஒண்ணு இல்ல மாமி என் வீட்டுக்கார அவனுக்கு ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கேன்னு சொன்னார்ல அது விஷயமா லெட்டர் போட்டிருந்தேன் அவனுக்கு இப்பதான் புத்தி வந்திருக்கு நீ யாரு பூனைக்கே புலிவேஷம் வேஷம் விளாச்சே அப்படியே தனலட்சுமி பேருக்கு ஒரு அர்ஜனை பண்ணிட்டு இருக்கா சரியா சரியாக பாத்துக்கோ

சத்தியமா இது ஏன் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடமா இருக்கு அங்க வைப்பா என்னங்க நீங்க வந்த சரக்க திருப்பி அனுப்புறீங்க பருப்பு எல்லாம் கிலோ கணக்கில் வந்திருக்கு அதான் திருப்பி அனுப்புறேன் தம்பி நீ போப்பா போடா மூஞ்சி பாரு திருவிடும் மாதிரி என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்ச கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன் என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முடிச்சு முடிச்சா வந்திருக்கு அதாண்டி நல்ல வாயை சம்பாதிக்கிறத நார வாயை திங்கிற மாதிரி நான் சம்பாதிக்கிறத உன் தம்பி திங்கிற மட்டும் இருக்குதே தம்பி தம்பி தம்பிங்கறீங்களே தவிர நாளைக்கு இந்த வீட்டுக்கு மாப்பிளை வரப் போறானே அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா ஒவ்வொரு வீட்ல மாப்பிளை வர்றாங்கன்னு சொன்னா ஆட்ட பிடிக்கலாமா கோழி பிடிக்கலாமான்னு பத இங்க என்னடானா ஒரு சிட்டு குருவிக்கே வழிய காணோம் சிட்டு குருவியா உன் தம்பிக்கு கழுகே பத்தாதடி எப்பா கோபி கிருஷ்ணா உனக்கு மாற எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்ல யாரு மரியாதை கொடுக்குறா நானே கொடுக்குறேன் என்கிட்ட சொல்லட்ட வரவே நினைச்சேன் போட்டு செவ்வசுல தோறிய எங்க அக்கா பூஞ்சிலே இப்படி பாபா புளிப்போ லட்சுமிபதி லக்ஷ்மிபதியின் அன்போ இனிமே கூப்படுவாருவாங்க நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன் தாலியை எல்லாரும் கட்டுவாங்க நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டமொழி

பெத்து வளர்த்ததுக்கு இதானா மிச்சா ஏன் இதே அவனுக்கா வச்சிரா தானோ கொஞ்சம் உப்பு போடு கை எச்சில இருக்கு ஒண்ணு போட சொன்ன போடு இல்லங்க மாமா உப்பு போட்டா ஒருவா இருந்துடும் பெரியவங்க சொல்லுவாங்க அப்ப பருப்பு போட்டா பாசம் போயிடுமா உப்பு போட்டா உறவு அருந்துருமா அத கொண்டா எப்படி

நீயே வாங்கிட்டு வந்ததா சொல்லி அவ கிட்ட கொண்டு போய் கொடு அப்படின்னா என்ன பொய் சொல்ல சொல்றிய பெரிய அரிச்சந்தன் இவரு போட அது சரி எனக்கு ஏதாவது பேண்ட் பிட்டு ஷர்ட் பிட்டு டேய் போட போட முடிஞ்ச பாரு ஏன் மாமா தெரியல ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கேன்ல குரல் கொடுத்துட்டு உள்ள வருது நீ என்ன புடவை கட்ட போறன் தமக்கு அடிச்சிட்டு வந்தே சரி சரி போங்க வேணா அடுத்த தடவை உங்களுக்கு தெரியப்படுத்த டம்க்கு போடுறேன் எப்போ துணி அவுக்க போறேனா ஐயோ போங்க மாமா நான் Dress மாத்துறோம் நானு கட்டி விடுறதுக்கு தான் வந்திருக்கேன் நான் ஒண்ணு சின்ன பாப்பா இல்ல எனக்கு கட்டிக்கே தெரியும் நீங்க உங்க வேலைய பாத்துட்டு போங்க அது சரி இந்த புடவை புடிச்சிருக்கா பாரு எது மாமா பாட்டி எனக்காக கொடுத்தாம்ச்சாங்களா யார் அது புடிச்சிருக்கா இல்லையான்னு பாரு யாரு ஐயாதான் உனக்காக நானே பத்து கடை ஏறி இறங்கி பாத்தி எடுத்து லஷ்மி நமக ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமக அப்புறம் டவுல் சைடு லவ் நமஹ இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு ஓம் புருஷன் நமக குருவே மணி பத்தராச்சி ராகுகாலம் உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்தில் வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓ ஹோன்னு நடக்கும் டேய் போனைக்கு பாத்துட்டியா வாเจரே நான் ரெடி டேய் ಬರா டேய் பொக்கிமனவசிட்ட மறந்தத பாத்தியா என்ன வாเจரே நீ போம்பது எங்க போறன்னு கேட்டியா பண்றீங்க எங்க வச்ச போறீங்க மேலே பர்

பொருத்தமான பேர் தான் சார் சிவகவி பாதத்துல தியாகராஜ பாகவத பாடல பார்த்தல எந்த ராகத்துல பாட வேண்டும் உன் பேர் என்னம்மா துதிலா துதிலா ஏமா என்னமா சொல்லிச்சது என்ன சார் கேட்டிங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வாச்சா பத்து காசாவது கிடைக்கும் வணக்கங்க வணக்கம் தானே இன்னும் நாலு நாள்ல பையன் கிட்ட கொடுத்து விட்டுறானுங்களே இன்னும் நாலு நாளா வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு இன்னைக்கு ஒரு முடிவோட வந்து மொழி மாப்பிழை பார்க்கும் போது பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்த பாடுறதுக்கு ஒரு தாளாட்டும் சொல்லி கொடுத்த எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை பாப்ப

எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் கோலாராவே இருக்கு உங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலையும் சரி அடக்கத்திலையும் சரி அவ ஒருத்தி

எல்லாரும் தேங்க முடிய போட்டுதான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல தலைமுடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும் சொல்லுவாங்க

அங்க அப்பா என்னது ஏமாமா உங்க ஊர்ல தான் வெளியில படுப்பீங்களா நம்ம ஊர்ல நல்ல காத்தோட்டத்தோட அருமையான மாட்டு கொட்டாயில என்ன ஐயா இத்தனை கொசு வத்தி உங்க ஊர் கொசு என்ன தூக்கி கொண்டு போய் பக்கத்து வீடு மாடியில போட்டுரும் அப்ப நான் உள்ள வந்து படுக்க வேண்டியது வேண்டாமா உங்க அப்பங்கிட்ட மாட்டிட்டு முடிக்கிறத விட இந்த கொசு கடியே மேல் ஏமாமா ரேடியோ கொண்டு வந்து வைக்கட்டுமா

பாயுதே கண்ணா